பெரியாரை ஆதரித்தவருக்கு விருதா? சர்ச்சையை கிளப்பிய சகோதரிகள். டி.எம். கிருஷ்ணாவுக்கு சங்கீத கலாநிதி. கர்நாடக இசையின் கருப்பு பக்கம். பதிலடி கொடுத்த மியூசிக் அகாடமி. கர்நாடக இசை உலகின் மிகப்பெரிய விருதாக கருதப்படுவது மியூசிக் அகாடமி சார்பில் வருடந்தோறும் வழங்கும் சங்கீத கலாநிதி விருது. இதனை பெறுவதே கர்நாடக இசை கச்சேரிகளில் கலந்து கொள்ளும் பாடகர்களின் கனவாக இருந்து வருகிறது. மியூசிக் அகாடமி சார்பாக வழங்கப்படும் சங்கீத கலாநிதி விருது வருடந்தோறும் சிறந்த இசை கலைஞர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான சங்கீத கலாநிதி விருது கர்நாடக இசை பாடகர் டி.எம். கிருஷ்ணாவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மியூசிக் அகாடமி செயற்குழு கூட்டத்தில் டி.எம். கிருஷ்ணாவிற்கு விருது வழங்குவது குறித்தான முடிவெடுக்கப்பட்டு அறிவிப்பு வெளியானது. நடப்பாண்டின் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சென்னை மியூசிக் அகாடமியில் நடைபெறும் 98வது மார்கழி நிகழ்வில் டி.எம். கிருஷ்ணாவிற்கு சங்கீத கலாநிதி விருது வழங்கப்பட உள்ளது. இதற்காக கர்நாடக இசை பாடகர் டி.எம். கிருஷ்ணாவிற்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பாரம்பரிய கர்நாடக இசை மட்டுமின்றி கர்நாடக இசையின் தனித்துவத்தை மக்கள் மொழியில் பாடுவதில் டி.எம். கிருஷ்ணா வல்லவராக திகழ்கிறார். குறிப்பாக கர்நாடக இசை ஆன்மீகத்திற்கும் ஒரு சில ஆராதனைகளுக்கும் இசைக்கப்படும் இசையாக மட்டுமே இருக்கும் நிலையில் டி.எம். கிருஷ்ணா முதல் முறையாக கர்நாடக இசையை கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய மதங்களுக்கான இசையாகவும் மாற்றி புரட்சி செய்துள்ளார். ஒரு முறை சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் நடைபெற்ற குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் இஸ்லாமிய பாடலாக கர்நாடக இசை ராகத்தை பயன்படுத்தி CAA சட்டத்திற்கு எதிராக பாடி ரசிகர்களை கவர்ந்தார். இப்படி கர்நாடக இசை உலகில் பல நுணுக்கங்களும் பல புதிய முன்னெடுப்புகளும் மேற்கொண்டுள்ள டி.எம். கிருஷ்ணாவிற்கு சங்கீத கலாநிதி விருது வழங்கப்படுவது தாமதம் என்கின்றனர் அவரது ரசிகர்கள். இந்த நிலையில் புரட்சிகர கருத்துக்களையும் மத நல்லிணக்கத்தையும் கர்நாடக இசையில் புகுத்தியவரின் தலைமையில் நடைபெறும் 98வது மார்கழி நிகழ்வில் கலந்து கொள்ளப் போவதில்லை என பிரபல இசை சகோதரிகள் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். தவறான ஒரு நபருக்கு கர்நாடக இசைக்கான உயரிய விருதான சங்கீத கலாநிதி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தங்களது அறிக்கையில் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் 2024ஆம் ஆண்டுக்கான மியூசிக் அகாடமியின் மாநாட்டில் கலந்து கொள்வதிலிருந்தும் டிசம்பர் 25 அன்று கலந்து கொண்டு கச்சேரியில் பாடுவதிலிருந்தும் தாங்கள் விலகுவதாக தெரிவித்துள்ளனர். வரும் மார்கழி கச்சேரி டி.எம். கிருஷ்ணா தலைமையில் நடைபெற உள்ளதால் இந்த முக்கிய முடிவை எடுத்துள்ளதாக இசை சகோதரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதோடு டி.எம். கிருஷ்ணாவையும் அவரது கொள்கைகளையும் கடுமையாக விமர்சித்து எக்ஸ் தளத்தில் இசை சகோதரிகள் புது புயலை கிளப்பியுள்ளனர். அதில் டி.எம். கிருஷ்ணா கர்நாடக இசை உலகில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியவர். சமூகத்தின் உணர்வுகளை மிதித்து தியாகராஜ சுவாமிகள், எம்.எஸ். சுப்புலட்சுமி போன்ற மிகவும் மரியாதைக்குரிய சின்னங்களை அவமதித்துள்ளார். அவரது செயல்கள் ஒரு கர்நாடக இசை கலைஞராக இருப்பதில் அவமான உணர்வை பரப்ப முயன்றதும் ஆன்மீகத்தை அவர் தொடர்ந்து இழிவுபடுத்துவதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டது என டி.எம். கிருஷ்ணாவை கடுமையாக சாடுகின்றனர். தொடர்ந்து எழுதியுள்ள காயத்ரி ரஞ்சனி சகோதரிகள், பிராமணர்கள் இனப்படுகொலையை வெளிப்படையாக ஆதரித்த பிராமண சமூகத்தின் ஒவ்வொரு பெண்ணையும் பலமுறை கேவலமான தகாத வார்த்தைகளால் அழைத்து துஷ்பிரயோகம் செய்த, சொற்பொழிவுகளில் இழிமொழியை இடைவிடாமல் செய்த ஈவேரா போன்ற ஒரு நபரை டி.எம். கிருஷ்ணா புகழ்வதை கவனிக்காமல் இருப்பது ஆபத்தானது என கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து இசை சகோதரிகள் தங்களது பதிவின் இறுதியில் அற விழுமியங்களை புதைத்துவிட்டு மியூசிக் அகாடமியின் கச்சேரியில் கலந்து கொண்டால் ஒழுக்க மீறலுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் இந்த முடிவு எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த கருத்திற்கு நெட்டிசன்கள் பலர் பெரியாரையும் மத நல்லிணக்கத்தை பேசி வரும் விருதாளரையும் அவமதிக்கும் செயல் என்றும் வெறுப்பு பேச்சு என்றும் கடும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். சாதிய மற்றும் மத ரீதியான அணுகுமுறையில் கர்நாடக இசையை அடக்கும் வகையில் ரஞ்சனி காயத்ரி சகோதரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கை சர்ச்சையை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாது கர்நாடக இசையை ஒரு சமூகத்திற்குள் சுருக்கும் செயல் என்று ரசிகர்கள் பலர் விமர்சனம் செய்து வருகின்றனர். ஆனால் காயத்ரி ரஞ்சனி இசை ரசிகர்களோ சாஷ்டாங்கமாக அவரது கருத்து ஆதரிப்பதாக ஒரு புறம் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே ரஞ்சனி காயத்ரி அனுப்பிய கடிதத்திற்கு பதிலடி கொடுத்து மியூசிக் அகாடமி தலைவர் முரளி பதில் கடிதம் எழுதியுள்ளார். அதில், உங்களது கடிதத்தை பெற்றேன். அதில் தேவையற்ற கூற்றுகள், அவதூறுகள், கருத்துக்களை மரியாதைக்குரிய மூத்த சக இசைக்கலைஞருக்கு எதிராக அதன் மோசமான தொனியுடன் நிரம்பியிருந்தது. அந்த அறிக்கை எனக்கு அதிர்ச்சி அளித்தது. இசைத்துறையில் நீண்ட காலம் பங்காற்றியவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு அகாடமியின் செயற்குழு டி.எம். கிருஷ்ணா தனது இசை வாழ்க்கையில் இசையில் சிறந்து விளங்கியதன் அடிப்படையிலான தேர்வாகும். வெளிப்புற காரணிகள் எதுவும் எங்கள் தேர்வை பாதிக்கவில்லை. நீங்கள் விரும்பாத, தேவையற்ற, மோசமான ரசனை கொண்டதாக நீங்கள் கருதும் ஒரு இசைக்கலைஞரை அகாடமி விருதுக்கு தேர்ந்தெடுத்துள்ளதன் காரணமாக வரவிருக்கும் சங்கீத அகாடமி மாநாட்டிலிருந்து விலகுவதற்கான உங்கள் முடிவை நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் எனக்கும் அகாடமிக்கும் அனுப்பிய கடிதத்தை சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளீர்கள். இது ஒழுக்கத்திற்கு மாறான நடவடிக்கையாகும். மேலும் உங்கள் கடிதத்தின் நோக்கம் சந்தேகத்தை எழுப்புகிறது.
பொதுவாக நீங்கள் என்னிடமும் அகாடமியிடமும் தெரிவிப்பதற்கு முன்பாக சமூக ஊடகங்களில் பதிவிட்டதால் அதற்கான பதிலை நாங்கள் அளிக்க தேவையில்லை. ஆனால் கர்நாடக சங்கீத துறையில் நீங்கள் ஆற்றிய பங்களிப்பை கருத்தில் கொண்டு உங்களுக்கான பதில் அளிப்பதை நான் மறுக்க விரும்பவில்லை என சகோதரிகளுக்கு மியூசிக் அகாடமி பதிலடி கொடுத்துள்ளது. ஆனால் ரஞ்சனி காயத்ரி இசை சகோதரிகள் தொடர்ந்து விசாகா ஹரி, கிருஷ்ணமோகன் மற்றும் ராம்குமார் மோகன், துஷ்யந்த் ஸ்ரீதர் மற்றும் சித்ர வீணை ரவிகிரண் உள்ளிட்ட கர்நாடக இசைக்கலைஞர்கள் டி.எம். கிருஷ்ணாவுக்கு விருது வழங்குவதற்கு அடுத்தடுத்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இது கர்நாடக இசை உலகின் அவலத்தை அம்பலப்படுத்தியுள்ளது என இசை ரசிகர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.